Hello friends, இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஜூலை ஐந்தாம் தேதி பார்த்தீங்கன்னா பயங்கரமான அமாவாசை நாளானது வருதுங்க. இந்த அமாவாசை நாளுடைய நேரம், தேதி, எந்த நேரத்தில் தர்ப்பணம் கொடுக்கணும் அப்படின்னு தெரிந்து கொள்ளலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த அமாவாசைக்கு பிறகு ரிஷப ராசி நேயர்களுக்கு அவங்க வாழ்க்கையில் என்ன மாதிரி பலன் கிடைச்சிருக்கு, அவங்க வாழ்க்கையில் நடக்கக்கூடிய கிரக நிலை, கிரக மாற்றங்கள் என்னென்ன அப்படின்னு முதல்ல தெரிந்து கொள்ளலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த அமாவாசை வந்து ஒரு பயங்கரமான அமாவாசையாக அமைஞ்சிருக்கிறதுனால ரிஷப ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் விதி எந்த மாதிரி விளையாட போகுது அப்படின்னு தெரிந்து கொள்ளலாம். ஸோ முதல்ல பார்த்தீங்கன்னா இந்த அமாவாசையோட கிரக அமைப்பு எப்படி இருக்குது அப்படின்னு தெரிந்து கொள்ளலாம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு பயனுள்ள வீடியோவாக இருக்குங்க. அதே போல் இந்த அமாவாசை ஆனி மாதத்தில் வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய ஒரு அமாவாசை நாள் அப்படின்னு சொல்லலாம். இந்த அமாவாசையோட முக்கியத்துவம் என்ன அப்படின்னு முதல்ல தெரிந்து கொள்ளலாம். ஒவ்வொரு ஆண்டும் தேவர்களுக்கான பகல் காலம் தை மாதம் தொடங்கி ஆனி மாதத்தில் முடியும். அந்த வகையில் ஆனி மாதம் வரும் அமாவாசை பார்த்தீங்கன்னா தேவர்களின் பகல் காலத்தில் வரும் கடைசி அமாவாசையாக சொல்லலாம். இதற்கு பிறகு வரும் அமாவாசை திதி ஆடி அமாவாசை அடுத்த ஆறு மாதம் வரையிலும் நம்முடைய முன்னோர்களுக்கானதாக கண்டிப்பாக இருக்குங்க. அதாவது நம்முடைய முன்னோர்கள் தேவர்களின் இரவு காலத்தில் நம்மை காத்திருப்பாங்க அப்படின்னு ஐதீகமாகவே சொல்லப்படுது. பஞ்சாங்கம் மற்றும் தமிழ் கேலண்டர் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு மாதங்களிலும் மூன்றாம் மாதமான ஆனி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை இந்த ஆண்டு ஜூலை ஐந்து வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வருகிறது. அதாவது இந்த அமாவாசை வந்து ஒரு பயங்கரமான அமாவாசையாக இருக்கிறதுனால உத்தராயண காலத்தின், அதாவது தேவர்களின் பகல் காலத்தில் கடைசி அமாவாசையாக சொல்லப்படுது. இந்த ஆனி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை நாளோட திதி எந்த நேரத்தில் ஆரம்பித்து எந்த நேரத்தில் முடிவடையுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அதிகாலை ஐந்து மணிக்கு அமாவாசை திதி தொடங்குகிறது. அதற்கு அடுத்த நாள் சனிக்கிழமை அதிகாலை ஐந்து மணிக்கு இந்த திதி முடிவு அடைகிறது. அமாவாசை திதி விடியற்காலை தொடங்குவதால் வெள்ளிக்கிழமை மதிய நேரத்திற்குள் நீங்கள் அமாவாசை திதி கொடுத்து முடிக்கலாம். அதே போல் இந்த ஆனி அமாவாசை திதி கொடுக்க உகந்த நேரம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. இந்த வெள்ளிக்கிழமையில வரக்கூடிய அமாவாசை நாளன்னைக்கு காலை அல்லது நண்பகல் பன்னெண்டு மணிக்குள் தர்ப்பணம் செய்வது உகந்த நேரமாக கண்டிப்பாக இருக்கும்.
சந்திரன் திருவாதிரை நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கும் நாளில் இந்த ஆனி அமாவாசை திதி வருவதால் சிவபெருமானை வழிபடுவது மிகவும் உகந்தது. ஆனி அமாவாசை முழுவதும் திருவாதிரை நட்சத்திரத்தில் நடக்கிறது. அதே போல இந்த ஆனி அமாவாசை பார்த்தீங்கன்னா இதனுடைய கிரகங்களின் சேர்க்கை எப்படி இருக்கு அப்படின்னு தெரிந்து கொள்ளலாம். கிரகங்களின் பெயர்ச்சி மற்றும் ஒவ்வொரு ராசியில் சஞ்சரிக்கும் அடிப்படையில் சூரியன் மற்றும் சந்திரன் ஆகிய இரண்டு ஒளி கிரகங்களுமே ஒரே ராசியில் ஒன்றாக சேரும் நாள் இந்த அமாவாசை அப்படின்னு சொல்லப்படுது. எப்போதுமே ஆனி மாதம் வரும் அமாவாசை மிதுன ராசியில் சூரியனை மற்றும் சந்திரன் ஒன்றாக இணையும் பொழுது தோன்றும். அதாவது மிதுனம் ராசியில் புதனின் வீட்டில் சூரியன் சஞ்சரிக்கும் காலத்தில் இந்த சந்திரனும் சூரியனும் இணையும் போது ஆனி அமாவாசை திதி தோன்றும் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ இந்த அமாவாசையை பற்றி எந்தெந்த நேரத்தில் தர்ப்பணம் கொடுக்கணும், இதனுடைய திதி நேரம் என்ன அப்படின்னு இதை பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. மேலும் இதை தொடர்ந்து இந்த அமாவாசைக்கு பிறகு ரிஷப ராசி நேயர்களுக்கு எந்த மாதிரி பலன் கிடைச்சிருக்கு அப்படின்னு தெரிந்து கொள்ளலாம். முதல்ல இந்த ஆனி மாதத்துல வரக்கூடிய அமாவாசைக்கு பிறகு ரிஷப ராசி நேயர்களுக்கு கிரகநிலை கிரக மாற்றங்கள் என்ன மாதிரி பலனை கொடுத்திருக்கு அப்படின்னு தெரிந்து கொள்ளலாம். கிரகநிலை பார்த்தீங்கன்னா ராசியில் குரு, தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சூரியன் சுக்கிரன், தைரிய வீரிய ஸ்தானத்தில் புதன், பஞ்சமஸ்தானத்தில் கேது, தொழில் ஸ்தானத்தில் சனி, லாபஸ்தானத்தில் ராகி, அயன சயன போகஸ்தானத்தில் சந்திரன் செவ்வாய் என கிரக நிலை உள்ளது. அதே போல ரிஷப ராசி நேயர்களுடைய கிரக மாற்றங்கள் பார்த்தீங்கன்னா ஏழாம் தேதி அன்று சுக்கிரன் தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் இருந்து தைரிய வீரிய ஸ்தானத்திற்கு மாறுகிறார். பதினொன்னாம் தேதி பார்த்தீங்கன்னா செவ்வாய் அயன சயன போகஸ்தானத்தில் இருந்து ராசிக்கு மாறுகிறார். பதினாறாம் தேதி பார்த்தீங்கன்னா சூரியன் தனவாக்கு குடும்பஸ்தானத்திலிருந்து தைரிய வீரிய ஸ்தானத்திற்கு மாறுகிறார். ஸோ ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு என்ன மாதிரி பலன் கிடைச்சிருக்கு அப்படின்னு தெரிந்து கொள்ளலாம். ரிஷபராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா கொடுத்த வாக்கிற்கு முக்கியத்துவம் அளிக்க ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த மாதம் முயற்சி செய்த அளவுக்கு வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல ரிஷபராசி நேயர்களுக்கு நினைத்த இடத்திற்கு வரக்கூடிய அனைத்து தடைகளும் விலகிடும் அப்படின்னு சொல்லலாம். முயற்சிகள் உங்க வாழ்க்கையில இரு மடங்காக வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிறையவே இருக்குங்க. வெற்றிகள் உங்களை தேடி வரக்கூடிய காலகட்டமாக இந்த நாட்கள் கண்டிப்பா ரிஷபராசி நேயர்களுக்கு இருக்க போகுது. உங்களுடைய பொன்னான நேரத்தை அடுத்தவர்களுக்காக வீணாக்கவே கூடாது. அடுத்தவரை பற்றி பேசாவிட்டாலும் நீங்கள் கூறியதாக சிலர் பற்ற வைக்கக்கூடிய வார்த்தைகள் உங்களை தேடி வரலாம். அதனால ரிஷபராசி நேயர்கள் இந்த நேரத்துல கொஞ்சம் கவனமா இருப்பது ரொம்பவே நல்லதுங்க. ரிஷபராசி நேயர்களுடைய குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க.
உங்களுடைய குடும்பத்தில் வாழ்க்கை துணையுடன் உறவுகள் சிறக்கலாம். உடல்நிலையில் மிகுந்த கவனம் தேவைங்க. உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருப்பது இந்த நேரத்தில் உங்களுக்கு ரொம்பவே நல்லதாக இருக்குங்க. வாகனங்களை கையாளும் போது எச்சரிக்கை தேவை. ஏனென்றால் வாகனங்கள் ஓட்டும் போது ஏதாவது விபத்து ஏற்படவும் வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். புதிய நண்பர்களை தேர்ந்தெடுக்கும் போது கவனம் தேவை. ஏனென்றால் நண்பர்களுடன் ஏதாவது சிறு பிரச்சனைகளும் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. தந்தையுடன் நல்ல உறவு உங்களுக்கு இருக்குங்க. உங்களுடைய உத்தியோகஸ்தர்களுக்கு வேலை செய்யும் இடத்தில் நல்ல பெயர் கிடைக்கலாம். சிலருக்கு உத்தியோக உயர்வு கிடைக்க நிறையவே வாய்ப்பு இருக்கு. தொழில் செய்பவர்களுக்கு ஒரு பொன்னான காலமாக இந்த காலம் கண்டிப்பாக இருக்க போகுது. அதனால ரிஷபராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தை நீங்கள் கண்டிப்பாக பயன்படுத்தி கொள்ளலாம். தொழில் செய்பவர்கள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வியாபாரத்தை பெருக்கும் காலமாக இந்த நாட்கள் கண்டிப்பாக இருக்க போகுது. நீங்கள் ஏதாவது உங்கள் தொழிலில் முன்னேற்றணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த நேரத்தில் நீங்கள் பயன்படுத்தி ஏதாவது ஒரு முன்னேற்றத்தை செய்யலாம். இதனால் உங்களுடைய தொழிலில் நல்ல லாபம் உங்களுக்கு கிடைக்குங்க. மிகவும் லாபகரமான முதலீடுகள் நீங்கள் செய்வீங்க. அதே போல் ரிஷபராசி நேயர்கள் இந்த நேரத்தில் நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி உங்கள் மனதில் எந்தவித யோசனைகளும் இருக்கவே கூடாதுங்க. ஏதேனும் நீங்கள் பயணம் செய்ய நேர்ந்தால் அதை சரியாக திட்டமிட்டு செயல்படுத்தவும். ஏனென்றால் இந்த பயணத்தின் மூலமாக உங்களுக்கு ஏதாவது அலைச்சல் ஏற்படவும் வாய்ப்பு இருக்கு. கலைத்துறையினருக்கு பார்த்தீங்கன்னா சோதனைகள் மிகுந்த காலமாக இருக்க போது. வாய்ப்புகள் இருந்தாலும் உங்களுடைய உடல் நலம் ஒத்துழைக்காமல் போகலாம். சிறு பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கள் ரொம்பவே கவனமாக இருப்பது நல்லது. அரசியல்வாதிகளுக்கு பார்த்தீங்கன்னா முன்னேற்றத்தில் தடைகள் இருக்கலாம். பொறுமையாக கையாள்வதன் மூலமாக பெரிய பிரச்சனைகளை தவிர்க்கலாம். மிகவும் பொறுமையாக செயல்பட வேண்டிய காலகட்டமாக உங்களுக்கு இருக்குங்க. மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த நாட்கள் கல்வியில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சிறிது முயற்சி தேவை அப்படின்னு சொல்லலாம். பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா வீடு, மனை, வாகனம் வாங்கும் யோகம் அமையலாம். தாயார் தாய்வழி உறவினர்களுடன் கருத்து மோதல்கள் ஏற்பட்டு மறையும். முன்னோர்கள் வழிபாடு மிகவும் உங்களுக்கு முக்கியமானது என்பதை நீங்கள் உணர்ந்து அதை செய்ய மறக்காமல் இருப்பது ரொம்பவே நல்லதுங்க. ரிஷபராசியில் கார்த்திகை ரெண்டு மூணாம் பாதம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் எடுத்த வேலையை சிறப்பாக செய்து முடித்து நல்ல பெயர் பெறுவீர்கள். அதே நேரத்தில் கூடுதலாக உழைக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம். உங்களுக்கு கடவுள் பக்தி அதிகரிக்கலாம். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் வாக்கு வன்மையால் காரிய வெற்றி உண்டாகலாம். எதிர்பாராத திடீர் செலவு உண்டாகலாம். அடுத்தவர் கூறுவதை தவறாக புரிந்து கொண்டு பின்னர் வருத்தப்படும் சூழ்நிலை ஏற்படவும் வாய்ப்பிருக்கு.
மிருக சீரிஷம் ஒன்று ரெண்டாம் பாதம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் கொடுக்கல் வாங்கல், சொத்து வாங்குவது ஆகியவற்றில் கவனமாக இருப்பது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு மறைமுக பிரச்சனைகள் தீரும். தொடங்கிய வேலையை திட்டமிட்டபடி செய்ய முடியாமல் இழுபறியாக இருக்கலாம். ரிஷபராசி நேயர்களுக்கான பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அம்பாளை தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். வயதான தம்பதிகளிடம் ஆசீர்வாதம் பெற்று கொள்ளலாம். இதனால உங்களுடைய வாழ்க்கையில நன்மை உண்டாகி உங்களுடைய தொழில் நன்றாக செயல்படும். உங்களுக்கான அதிர்ஷ்ட கிழமைகள் பார்த்தீங்கன்னா வெள்ளி மற்றும் சனி. உங்களுக்கான சந்திராஷ்டம தினங்கள் பார்த்தீங்கன்னா பத்தொம்போது மற்றும் இருபது. உங்களுக்கான அதிர்ஷ்ட தினங்கள் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு மற்றும் பதிமூணு. ஸோ இன்னைக்கு நம்ம சேனலில் இந்த அமாவாசைக்கு பிறகு ரிஷபராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் என்ன மாதிரி விதி விளையாடி இருக்கு அப்படின்னு பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. அதே போல் அமாவாசையோட முக்கியத்துவம் அப்படின்னா என்னன்னு பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயனடைஞ்ச மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போல் ஒரு புதிய தகவலை தெரிந்து கொள்ளணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே போல் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் பண்ணிவிடுங்க. Thank you.